அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கல்முனையில் அவதரித்து திருமண பந்தத்தின் காரணமாக களுதாவளையில் 86வது அகவையில் வாழ்ந்து வரும் பாடகரும் பண்ணிசையாளரும் சமூக சேவையாளருமான மூத்த கலைஞர் குஞ்சித்தம்பி பாக்கியராஜாவை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்வதில் தென்றல் செய்திகள் பெருமை கொள்கிறது.
நான் இங்கே களுதாவளைக்கு 1963ஆம் ஆண்டு நான் இங்கே வந்தேன். நான் என்னுடைய பிறந்த இடம் கல்முனை. நான் இங்கே திருமணம் சம்பந்தமாகத்தான் இங்கே வந்து திருமணம் முடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் நான் நேரத்தோட சின்ன வயதிலேயே எனக்கு கலையில் கொஞ்சம் ஆர்வம். அதன் பிரகாரம் நான் கன மியூசிக் குரூப்போடு சேர்ந்து பாடி வந்தேன். அதாவது கலைவாணி மியூசிக் குரூப் என்று ஒன்று, அடுத்தது நியூ வெண்ணிலா மியூசிக் குரூப் என்று கல்முனையில் இருந்த குழு ஒன்று இது சில சில பல இடங்களுக்கு கோயில்களுக்கு அங்கே இங்கென்று போய் பாடி வந்து நான் அந்நேரம் 8ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறேன். அதில் தான் பிற்பாடு நான் இங்கே திருமணம் முடித்த பிறகும் கிராமிய கலையில் கொஞ்சம் ஈடுபாடு கொஞ்சம் கூட. அதாவது நாட்டுக்கூத்து, கோலாட்டம், கரகாட்டம், மற்றது நவீன நாட்டுக்கூத்து, இப்படியான அந்த மயிலாட்டம், ஒயிலாட்டம், இப்படியான இதுகளெல்லாம் நானும் தேனுரான்ற ஒரு கவிஞர் அவரும் அரசட்னம் மாஸ்டர் அவரும் சேர்ந்து நாங்கள் இந்த கலையை மிச்சம் வேகமாக வளர்த்து கொண்டு வந்த நாங்கள். சித்திர மாதங்களில் நாங்கள் ஒரு நிகழ்வு ஒன்று நடத்தினோம். சித்திர வெள்ளம் ஒன்று நிகழ்வு நடத்தி அதில் பல நிகழ்ச்சிகள் கன மியூசிக் குரூப்பும் லைக் மியூசிக் குரூப்பிலிருந்து நாடகம், சமூக நாடகம், காஜிய நாடகம், மற்றது புராண நாடகம், நாட்டுக்கூத்து, நவீன நாட்டுக்கூத்து, அந்த மேடைக்கூத்து, இப்படியானதெல்லாம் செய்து அதன் பிரகாரம் நாங்கள் நவீன நாட்டுக்கூத்து ஒன்று நாங்கள் ஜானகி கல்யாணம் என்ற நாட்டுக்கூத்து ஒன்று பழகி அந்த நாட்டுக்கூத்து பிரபலியமாக அடைந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஈடுபட்டு அதன் பிற்பாடு தேசிய மட்டத்துக்கு போனது. போய் அங்கே இரண்டாம் இடம் எங்களுக்கு கிடைச்ச நாங்கள். அதில் கதாநாயகனாக நான் நடித்தேன். கதாநாயகியாக பாக்கியராஜ் இருக்கிறார், அவரும் நடித்தவர். அந்த அதில் வந்து சித்திரவெள்ள நிகழ்ச்சியில் இந்த நாட்டுக்கூத்தை நாங்கள் பழக்கணும். நாங்கள் பழக்கி அதை பிரபலியப்படுத்தினத்தை கொண்டு அதன் பிற்பாடு நான் ஒரு 55 56 வருடமாக பிள்ளையார் ஆலயத்தில் ஆரம்பத்திலிருந்து கூட்டு பிரார்த்தனை நிகழ்வை நடத்தி கொண்டு வந்தாங்க. அதில் அதை தொடர்ந்து இப்போவும் நடத்தி கொண்டு வரோம். அதில் அதை மட்டும்தான் இப்போ கை கொண்டிருக்கிறோம். மற்றெல்லாம் எல்லாரும் வயது போனாக்கள். பிள்ளையார் ஆலயத்தில் எங்களை வள்ளிநாயக குடும்பத்துக்கு 2 வருட உறுப்பினராக இருந்து கடமை தொண்டு செஞ்சிருக்கிறேன். முருகன் ஆலயத்தில் 30 வருஷத்துக்கிட்ட உறுப்பினராக இருந்திருக்கிறேன். ஒரு வருடம் வண்ணக்கராகவும் பொருளாளராகவும் இருந்து கடமைகளை செய்து, மற்ற கண்ணையம்மன் ஆலயத்தில் ஒரு 20-25 வருஷம் பொது சப உறுப்பினராக இருந்திருக்கிறேன். செட்டிபாளையம் கண்ணையம்மன் கோயில், அதாவது எங்களோட வள்ளிநாயக குடும்ப சார்பாகத்தான் இவ்வளவு நான் செய்திருக்கிறேன். அதன் பிற்பாடு இப்போதைக்கு நான் ஒரு சீடி ஒன்று வெளியிட்டேன். நான் ஒரு 12 பாட்டை தயாரித்து அதை ரெக்கார்டிங் செய்து வெளியீடு செய்து அதை எல்லா ஆலயங்களுக்கும் கொடுத்து முடிந்த அளவு என்ன அதை என்னுடைய திறமைக்கு ஏற்ற வகையில் முடிந்த அளவு செய்த நான். அது அந்த பாட்டு இப்போ நாங்கள் வயனையில் பாடிக்கொண்டிருக்கிறோம். மற்றும்படி நான் இந்த கலையில் கொஞ்சம் ஆர்வம் கூட இருந்ததால் இந்த பிள்ளைகளுக்கும் முழு பேருக்கும் கலை தான் பேர் வச்சேன். கலைவாணி, கலைச்செல்வி, கலைமதி, கலைச்செல்வன். இப்போதைக்கு எனக்கு என்னுடைய அந்த உடல்நலம் குறைவால் நடந்து கொள்ளக்கூட முடியாத அளவில் இருக்குது. எனக்கு தற்போது வயது 86. அப்படி இருந்தும் நான் இப்போவும் பஜனை கூட்டு பிரார்த்தனை நிகழ்வை அந்த பிள்ளையார் ஆலயத்தில் நடத்தி கொண்டு வரத்துக்கு நானும் மகேந்திரன் மிச்சம் உறுதுணையாக இருந்து மகேந்திரன் எனக்கு உதவி செய்து கொண்டு வரேன். 12 பாடு நான் சீடி அடித்து வெளியீடு செய்த நான் அந்த இதில் ஒரு பாட்டு ஒன்றை பாடுவேன். கருணையின் வடிவம் கொண்ட கழுதாவளை பிள்ளையாரே, கண்கலங்குகின்றேன், கண்ணை திறந்து பாரப்பா, கண்ணை திறந்து பாரப்பா. கருணையின் வடிவம் கொண்ட கழுதாவளை பிள்ளையாரே, கண்கலங்குகின்றேன், கண்ணை திறந்து பாரப்பா, கண்ணை திறந்து பாரப்பா. ஆனை முகம் கொண்டவனே, ஆறுமுகன் சோதரனே, தாய் தந்தையை வலம் வந்தவனே, மாங்கனியை உண்டவனே, கண் கண்ட தெய்வம் என்று கரம் எடுத்தேன், கண் கண்ட தெய்வம் என்று கரம் எடுத்தேன். தேடி வந்தேன் உனை நாடி, தினம் தினம் பாடி கண் கலங்குகின்றேன். கண்ணை திறந்து பாரப்பா, கண்ணை திறந்து பாரப்பா. கருணையின் வடிவம் கொண்ட களுதாவளை பிள்ளையாரே, கண் கலங்குகின்றேன், கண்ணை திறந்து பாரப்பா, கண்ணை திறந்து பாரப்பா. தருவேன் பால் பழம் என்ற ஔவை பாட்டிக்கு தமிழ் தேனை அள்ளி கொடுத்தவனே, தனிமையில் ஓரிடம் அமர்ந்து கொண்டு தன்னொளி பரப்பும் ஐங்கரனே, கண் கண்ட தெய்வம் என்று கரம் எடுத்தேன், கண் கண்ட தெய்வம் என்று கரம் எடுத்தேன். தேடி வந்தேன் உன்னை நாடி, தினம் தினம் பாடி கண் கலங்குகின்றேன். கண்ணை திறந்து பாரப்பா, கண்ணை திறந்து பாரப்பா. கருணையின் வடிவம் கொண்ட களுதாவளை பிள்ளையாரே, கண்கலங்குகின்றேன், கண்ணை திறந்து பாரப்பா, கண்ணை திறந்து பாரப்பா, கண்ணை திறந்து பாரப்பா.